அன்பு தமிழ் உறவுகளுக்கு இனிய திருக்குறள் வணக்கங்களை உரைக்கின்றேன். நான் உங்கள் மூவேந்திர பாண்டியன். நாளொரு திருக்குறள் வரிசையில் இன்றைய தினம் பொருட்பாலில் 42வது அதிகாரமாக உள்ள கேள்வி என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 412வது திருக்குறளை காணப்போகின்றோம். கேள்வி என்பதற்கு செவியால் சான்றோரின் அறிவுரைகளை கேட்டல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது 412வது திருக்குறளை காண்போம். செவிக்கு உணவில்லாத போழ்து சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். செவிக்கு உணவில்லாத போழ்து சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும். இத்திருக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். செவியால் கேட்டுப்பெறும் கேள்வி செல்வம் கிடைக்காத போது மட்டுமே வயிற்றுக்கு சிறிதளவு உணவினை இடப்பட வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: செவியால் கேட்டுப்பெறும் கேள்வி செல்வம் கிடைக்காத போது மட்டுமே வயிற்றுக்கு சிறிதளவு உணவு இடப்பட வேண்டும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. நன்றி.